புடிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்கால, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
ஐயோ, அவர் ஸ்டைல பாருயா. இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
நம்ம பசங்களாம் சும்மாவே ஜப்பிகள் ஜப்பிகள்னு அழிவானுங்க. இந்த kayadu வேற சப்பியாக பார்க்க அழகாக வேற இருக்கா. அது இல்லாமல் ரொம்ப மாதிரி தொடைய வேற காமிக்கான். கண்டிப்பாக நம்ம பசங்க வந்து kayadu நல்லா பெரிய ஆளாக ஆக்காமல் விட மாட்டானுங்க. கண்டிப்பாக ஃபேமஸ் ஆக்கிட்டு தான் விடுவானுங்க.
தாடி எனக்கு ஒரு சான்ஸ் தான் கிடைக்குமா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா? இல்ல, ஸ்டைல்ஸ்.
பொண்ணை இவ்வளோ அழகாக படைச்ச கடவுள் வாயை மட்டும் கோணிட்டு படைச்சு வச்சிருக்காரு. பாவம், எப்படி தான் சாப்பிடுமோ, வாய் வேற கோணிப்பே இருக்கு.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
मजे की बात सुनो, दिल का हाल सुनो।
அப்படி நான் பெருசா பண்ணிட்டேன். நீங்க வேணா பதிலுக்கு பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க, பாருங்க.
எல்லாரும் படிச்சு படிச்சு சொன்னாங்க, ஒன்றை நம்பு, உன் பலூனை மட்டும் நம்பவே நம்பாதானே. இப்போ பலூனு காற்று இறங்கி போச்சு. இருந்த சப்ஸ்கிரிப்ஷன்லாம் அப்படியே குறைஞ்சி போச்சு. எல்லாரும் பலூனை பார்த்து போர் அடிச்சு நாம உன் பக்கமே வரலன்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிட்டானுங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
உன்னை பார்த்தா தெரியலையே.
பான்சர் மாதிரி இருக்கா?
சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
Shalini college beauty, college காலேஜ்னு சொன்ன ஷாலினி டீம் கேர்ள் ஷாலினி. நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத. ஏன் எடுத்துக்கிறேன்? இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆகும்னு நீ பில்டப் பண்ண.
நாங்கள் எதுக்கு எப்போ பார்த்தாலும் ரெட்டு ரெட்டுன்னு சொல்கிறோம்? இந்த பொண்ணு டான்ஸையும் ரெட்டு டான்ஸையும் பாருங்களேன். ரெட்டு வந்து அந்த பாட்டை என்ஜாய் பண்ணி ஆடுறான். ஆனால் இந்த பொண்ணு கிளாமராக ட்ரெஸ் போட்டு ஏதோ மக்கள்கிட்ட மூஞ்ச காமிக்கணும்னு சொல்லி ஆடின மாதிரி இருக்குது.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லி.
ஒரு ஆண் ஒரு பெண்ணு மேல கொண்ட பிரேமத்துக்காக ஜாதி மாறி மதம் மாறி பட்சே ஞான் ஸ்டேட்டே மாறி.
I like you.
Thanks. I love you.
I kill you.
உங்களில் எத்தனை பேருக்கு ஆஷா கானா தெரியும்? இந்த பொண்ணை பார்க்கும்போது அப்படியே ஆஷா கானா உச்சரிச்ச மாதிரியே இருக்குது. ஒருவேளை ஆஷா கானோட அப்பாங்க வந்து தப்பு பண்ணியிருப்பானோ?
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
ஐயங்காரு வீட்டு அழகே, ஐயங்காரு வீட்டு அழகே.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
லால் தம்பி கீர்த்திலாலோட பொண்ணு பிங்கிலால உஷார் பண்ணி ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாம ராத்திரி பகலும் தூங்க விடாம ஹிந்தி கத்துக்க போறேன்டா உடுக்க வாய்.
ச்சே, மொழி தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம். நீங்கள் நினைக்கலாம் ரீல்ஸ் தான்டா பார்க்குறோம், எதுக்குடா மொழி தேவைன்னு. மொழி வந்து விட்டுப்படுத்த தவிர எல்லாத்துக்குமே தேவை தான். மொழி தெரியாமல் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு கொஞ்சம் நீங்கள் உள் மனசை கேட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
அம்மா, கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் உசுப்பத்தி விடுறானே, என்ன ஆக போதோ.
வரியாடி கருவாச்சி 500 ரூபாய் தரேன். 5 பேர் தான். ஆளுக்கு 100 போட்டு தரோம். சரி விட்டுடு, ரிங்கா தட்டுமா?
நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம தவளை வாய் என்ன மாதிரிலாம் இவங்க கிடையாது. வாய் அசைக்கிறதுலாம் கரெக்டாக இருக்கும், டப்பிங்லாம் கரெக்டாக கொடுப்பாங்க. நம்ம தவளை வாய் என்னன்னா விட இவங்க கூட எவ்வளோ மேலே.
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படியும் கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது?
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
விமலே, அங்க பாரா எவ்வளவு பெரிய வாழை.
என்னங்க இது பப்ளிக் பிளேஸ்ல ஓப்பனாக கெட்ட வார்த்தை போடுறான். அந்த பொண்ணும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வாயை பொழக்கு.
அதாவது வாய் படப்பா இருந்தா சில டைம் இப்பதான் பேச தெரியும். சரிதா? ஐயோ வாய் வாய், ஐயோ வாய் பாஸ், ஐயோ வாய்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ராசா ராசா கிட்ட வாய ராசா.
பூமர் மாதிரி பேசுறீங்க. என்ன வீசு வீசுது? பூமர் வீசா வீசுது.
காலையில் எந்திரிச்சோமா, டீ குடிச்சிட்டே பேப்பர் படித்தோமா, மதியம் சாப்பிட்டோமா, நைட்டு சாப்பிட்டோமா, அப்படியே தூங்கினோமா. அப்படி இருக்கிறத விட்டு போட்டு இந்த பெருசு வந்து பண்ணுற அலப்பறை இருக்க, அதை பார்க்கும்போது எவ்வளோ கடுப்பாக இருக்குது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
Anana pace apati tek tek na apatia apati tek tek.
என்ன என்ன எழவி அது?
Ku apati to apati kut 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 apate ye.
Not bad, not bad. Now you.
Senengane rasan-rasan kuwi bolone setan, wanine yen ning mburi ora wani ning ngarepan.
பாரியா அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
Seneng golek kesalahan wis koyo wasit bal-balan, dasar otakmu.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன்.
உங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ளே கோவமாக இருக்குமே, இந்த ரீல்ஸில் அப்படி என்னடா இருக்குது, இது எதுக்கு வீடியோ போட்டிருக்கேன்னு யாருக்கு தெரியும். இப்போ இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலே இதான் ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு, அதான் தூக்கி போட்டேன்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு? பொண்டாட்டியை கர்ப்பமாக்குனா வளகாப்பு நடத்தி அம்மா வீட்டுக்கு அனுப்பி அதை விட்டு போட்டு ஜிம்மில் போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கண்டிப்பாக வந்திருக்காது. இவனுங்க வேணுக்குள்ளே போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கானுங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.